நம்ம Karthik Revathi சீரியலில் நடந்த ஒரு சூப்பரான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து மகேஷையும் மாயாவையும் வந்து போலீஸில் வந்து பிடிச்சி கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக்கும் ரேவதிக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு ப்ரோமோ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரோமோ வந்துட்டு வேற லெவலாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு சாமுண்டீஸ்வரியை தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு ரூமில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா இது, மகேஷும் மாயாவையும் பற்றி நம்மளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சுட்டு இவ்வளோ கேவலமானவங்களா அவங்க, அப்படிப்பட்ட மகேஷுக்கு எப்படி என்னோட பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்? நிச்சயம் இது நடக்காது. அவங்க ரெண்டு பேர் முகத்திரையும் கிழிச்சு அவங்கள வந்துட்டு போலீஸில் பிடிச்சி கொடுத்து அவங்கள உள்ளே தள்ளிட்டு அதுக்கப்புறம் என்னோட பொண்ணை வந்துட்டு கண்டிப்பாக என்னோடய டிரைவருக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி ஒரு முடிவெடுத்துட்ருக்காங்க. அப்போ வந்து மனசில் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. ஏன்னா ரேவதிக்கு வந்துட்டு சரியான வாழ்க்கையை வந்துட்டு கார்த்தியால் தான் கொடுக்க முடியும். அவனை தவிர வேறு யாராலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா வந்துட்டு அவன் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக வந்து இருந்துகிட்ருக்கான். அவனோட கேரக்டர் எப்படி அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அவனை மாதிரி ஒரு பையன் நானே போய் தேடினாலும் வந்து கிடைக்காது. அப்படிங்கிறப்ப நான் வந்துட்டு அந்த டிரைவருக்கு தான் என்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி ஒரு முடிவெடுத்துட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க இன்னொரு திட்டமும் வந்து போடுறாங்க. இதை வந்துட்டு நான் வந்து இப்போவே சொல்லி இந்த கல்யாணத்தை என்னால் நிறுத்த முடியும். அப்படி நான் நிறுத்திட்டேன் அப்படின்னா அந்த பரமேஸ்வரி வந்துட்டு எப்படியாவது அவனோட பேரனுக்கு வந்து நம்ம ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி வந்து கேட்பாங்க. அதே மாதிரி நம்ம ரேவதியும் வந்துட்டு நான் வந்து அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவளும் முடிவு பண்ணிடுவா. அதுக்காக இதை வந்து இப்போ சொல்லக்கூடாது, கரெக்டாக அந்த சமயம் வர நேரத்தில் தான் நாம் சொல்லணும். ஏன்னா என்னோடய கௌரவம் என்றைக்கும் போகக்கூடாது. நான் வந்துட்டு சவால் விட்டுருக்கேன், உன்னோட பேரனுக்கு வந்து என்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சவால் விட்டுருக்கேன். அப்படிங்கிறப்ப அந்த சவாலை நான் ஜெயிச்சே தீரணும். என்னோட இதை வந்துட்டு நான் வந்து யாருக்காகவும் வந்துட்டு நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி உள்ளுக்குள்ளே வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம மாயாவும் மகேஷும் பயங்கரமாக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னது இது, அந்த டாக்டர் வந்துட்டு நம்மளை பற்றின எல்லா உண்மையும் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனது, அப்போ கர்ப்பத்தை கலைச்சது எல்லாமே வந்துட்டு A to Z வரைக்கும் நம்மளை பற்றி அந்த டாக்டருக்கு எல்லாமே தெரியும். அப்படி தெரிஞ்சும் வந்துட்டு அவங்க ஏன் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லலை, இதில் வந்து ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இதுக்கு மகேஷ் சொல்கிறாரு, இல்லை இல்லை அவங்களால நம்மளால் அவங்களுக்கு ஏதாவது வந்து பிரச்சனை ஆகிடுமோன்ற ஒரு பயத்தினால கூட சொல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகேஷும் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் மாயா சொல்கிறாங்க, இருக்கலாம் இருக்கலாம், அவங்க சொல்கிறவங்களா இருந்தால் தான் இந்நேரத்துக்கு எப்பயுமே சொல்லியிருந்துருக்கணுமே, சொல்லி இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாகவே உருவாக்கியிருக்கணும். அவங்க வந்துட்டு இதை பற்றி எதுவுமே சொல்லலை, அப்போ என்ன, அவங்க வந்துட்டு நம்மளுக்கு பயப்படுறாங்கன்னு அர்த்தம். பரவாயில்ல, இதுவும் நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயந்தான். அவங்க சொல்லாமல் இருக்கிறது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? சீக்கிரமாக அந்த ரேவதியை வந்துட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு அப்போ அந்த சாமுண்டீஸ்வரிக்கு நான் வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகேஷ் வந்துட்டு யோசிச்சுட்ருக்காரு. அப்போ வந்துட்டு அவர் சொல்கிறாரு, ஆமாம் நம்ம கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மயில் வாகனத்தையும் அவன் பொண்டாட்டி எல்லாருமே வந்து வீட்டை விட்டு நான் துரத்தியே காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து மாயாவும் மகேஷும் வந்துட்டு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாமுண்டீஸ்வரி இந்த ரூமில் வந்துட்டு யோசிச்சுட்ருக்காங்க இல்லையா, அப்போ வந்துட்டு மயில் வாகனம் வந்துட்டு கூப்பிட்றாரு. கூப்பிட்டு கார்த்தியும் மயில் வாகனமும் வந்து பேசிகிட்டு இருக்காரு. என்ன கார்த்தி இப்படி நடந்து போச்சு, நம்ம எப்படியாவது வந்துட்டு மகேஷையும் அந்த மாயாவும் பற்றின உண்மையை வந்து சொல்லிடலான்னு பார்த்தா அத்தை வேற நம்ப மாட்டாங்க போலயே, இப்படி வந்து கல்யாணத்துக்கு வந்து ஏற்பாடு வேற பண்ணிட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனம் வந்து கார்த்திகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் நம்ம கார்த்தி சொல்கிறாரு, என்னன்னே தெரியல, எனக்கும் ஒரே குழப்பமாக தான் இருக்குது, சரி விடுங்க என்ன நடக்க போகுதுன்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து நிற்கிறாரு. இது எப்படி கார்த்தி இவ்வளோ சாதாரணமாக வந்து விட முடியும், இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், இதனால நம்ம ரேவதியோட வாழ்க்கையும் தானே போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனம் வந்து ஆவேசப்பட்டு பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும், கண்டிப்பாக வந்து அவன் வந்து ரேவதியோட கழுத்தில் தாலி கட்ட முடியாது, நீங்கள் வேணால் பாருங்கள், அதுக்கு எப்படியாவது மாற்றி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும் வந்துட்டு ரொம்ப தீவிரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மகேஷும் மாயாவும் அந்த சைடாக வர்றாங்க. வந்து பார்க்குறாங்க, என்ன டிரைவர் என்னமோ வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் நிறையா பேசிப்போம், அதை பற்றி உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன பெருசாக யோசிச்சிட போகிற, எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் மகேஷும் ரொம்ப கிண்டல் அடிக்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கார்த்தி அப்படியே டென்ஷன் ஆகி அதே இடத்துல நின்றுட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு மாயாவும் மகேஷும் சொல்கிறாங்க, நீ எப்படியே நின்றுட்டு இருக்க வேண்டியதான், கூடிய சீக்கிரத்தில் சாமுண்டீஸ்வரி அம்மாவே சொன்ன மாதிரி மகேஷுக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் நடக்கத்தான் போகுது, அப்போ வந்துட்டு நீ பார்த்துட்ருப்ப, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், டேய் மயில் வாகனம் உன்னையும் உன் பொண்டாட்டியும் ஃபஸ்ட்டு வெளில அனுப்புவோம், அதுக்கப்புறம் கார்த்தியை வெளில அனுப்புவேன், அதுக்கப்புறம் எல்லாரையுமே வந்துட்டு அப்புறம் ரேவதியை கூட வெளியில் அனுப்பிட்டு சாமுண்டீஸ்வரியே வெளில அனுப்பிட்டு லாஸ்ட்டில் வந்துட்டு என்னோடய செல்லக்குட்டிக்கு வந்துட்டு என்ன எல்லா நகையும் கொடுத்து எல்லா சொத்தையும் அவளோட பேரில் எழுதி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காரு மகேஷ் அந்த இடத்துல. இதை கேட்டதும் மாயா அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டு வெக்கப்பட்டு அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக்கை வந்து ஒரே டென்ஷன், மயில் வாகனம் வந்துட்டு என்ன பண்ணுறதுனே அவருக்கு தெரியல, என்ன இவன் இந்த பேச்சு பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு வந்துட்டு நம்ம மகேஷ் வந்துட்டு ரொம்ப பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, கூடிய சீக்கிரத்தில் எல்லா சொத்தும் என்னோட கைக்கு என்னோட கண்ட்ரோலுக்கு வரப்போகுது, அதுக்கப்புறம் உங்களையெல்லாம் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், கொஞ்சம் நஞ்ச கஷ்டமாக படுத்துனீங்க, என்னை வந்து எவ்வளோ வந்து டார்ச்சர் பண்ணீங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு திருப்பி பதிலடி நான் கொடுக்க வேணாமா, அதை கண்டிப்பாக நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து பேசிகிட்டு இருக்காரு அந்த இடத்துல. மாயாவும் நக்கலான்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வரப்போகுது, அதுக்கப்புறம் நாம தான் அப்படின்ற ஒரு ஆணவத்தினால வந்துட்டு நம்ம மாயா வந்துட்டு அந்த இடத்துல ரொம்ப தைரியமாக கம்பீரமாக வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இதுக்கும் வந்துட்டு நம்மளோட கார்த்தி வந்துட்டு ரொம்ப சைலண்டாக தான் இருக்காரு. என்ன கார்த்தி, நான் பாட்டே பேசிகிட்டே இருக்கேன், நீ எதுவுமே நடக்காத மாதிரி அமைதியாக இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து கேட்குறாரு.
அதுக்கு வந்து நம்ம கார்த்தி சொல்கிறாரு, உன்னால் என்ன முடியுமோ அதை வந்து நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மயில் வாகனம் வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. என்ன கார்த்தி இவன் ஓவராக பேசிகிட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு வந்து அமைதியாக நின்றுட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது, பேசட்டும் பேசட்டும் விடுங்க, எவ்வளோ நாள் பேசிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி அதுக்கும் சைலண்டாக பதில் சொல்லிகிட்டே நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு அவர் வந்துட்டு பேசிட்டு மகேஷும் மாயாவும் வந்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. உன்னால் எதுவும் பண்ண முடியாது, நாளைக்கு வந்துட்டு கல்யாணம், உன்னால் வந்து எதுவும் பண்ண முடியாது, தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப இன்னும் 10 மணி நேரம் இருக்குது கல்யாணத்துக்கு, இதுக்கே அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி கேட்குறாரு. இதுக்கு வந்துட்டு மாயா சொல்கிறாங்க, 10 மணி நேரமாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் மகேஷுக்கு தான் வந்துட்டு ரேவதியை வந்து <clears throat> கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க, இது வந்துட்டு சாமுண்டீஸ்வரியே எடுத்த முடிவு. அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு கண்டிப்பாக அவங்க அவங்களோட முடிவை வந்து மாற்றிக்க மாட்டாங்க, தேவையில்லாமல் நீங்கள் வந்து இந்த பிரச்சனையில் வந்து தலையிட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் மகேஷும் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ வந்துட்டு மயில்வாகனம் வந்து கார்த்தியை பார்த்து கேட்குறாரு, என்ன கார்த்தி இவன் ஓவராக இஷ்டத்துக்கு 2 பேர் பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து அப்படியே பார்த்துட்டு அமைதியாக நிற்கிறியே, இதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரி சரி போய் ஃபஸ்ட்டு அத்தைக்கிட்ட சொல்லு, அப்போ தான் வந்துட்டு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனமும் சொல்கிறாரு. இதை கேட்டதும் நம்ம கார்த்தி வந்துட்டு சரி சரி நான் போய் மேடம் கிட்ட பேசி பார்க்குறேன், அவங்க நம்புறாங்களா நம்பலையான்னு எனக்கு தெரியலை, இருந்தாலும் நான் வந்து சொல்லி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து போயிட்டுருக்காரு அந்த வழியாக. அப்போ வந்துட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி யோசிச்சுட்ருக்காங்க. அந்த டைமில் வந்துட்டு நம்ம கார்த்தி போய் மேடம்னு சொல்லி கூப்பிட்றாரு. வாப்பா டிரைவர் வா, உன்னை தான் வந்துட்டு நான் பார்க்கணுன்னு தேடிட்டு இருந்தேன், பரவாயில்ல நீயே வந்துட்டியா வா அப்படின்னு சொல்லி உன்கிட்ட வந்து முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்து கூப்பிட்றாங்க. கார்த்தி வந்துட்டு சொல்கிறாரு, இல்லை மேடம் நானும் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்காக தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சொல்லுப்பா என்ன விஷயம், எதுக்காக வந்துட்டு நீ வந்துட்டு என்னை பார்க்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியை பார்த்து கேட்டுட்ருக்காங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த மகேஷும் மாயாவும் நல்லவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி எல்லாத்தையுமே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க கார்த்தி அந்த இடத்துல. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி வந்து நின்றுட்டுருக்காங்க. என்ன மேடம் உங்கள் பொண்ணோட வாழ்க்கை நான் வந்து இவ்வளோ இதாக சொல்லிகிட்ருக்கேன், நீங்கள் எதையுமே கண்டுக்காமல் ஒரு சைலண்டாக நிற்கிறீங்களே, இதை நம்பலையா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் கேட்டுட்ருக்காரு. இதை கேட்டதும், இல்லைப்பா டிரைவர் எனக்கு இந்த விஷயம் வந்துட்டு தெரியும், எனக்கு முன்னாடியே தெரியும் இந்த உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் கார்த்தி வந்து ஆச்சரியப்படுறாரு. என்ன மேடம் இதெல்லாம் தெரியும்னு சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு வந்து இந்த கல்யாணத்தை நீங்களே முன்னாடி நின்று நடத்தி வைக்கணும்னு சொல்கிறீங்க, உங்கள் பொண்ணோட வாழ்க்கை போகிறது வந்து நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாரு. இந்த கல்யாணம் தான் நான் நடக்கும்னு சொன்னேன், ஆனால் மகேஷ் கூட நடக்கும் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி சாமர்த்தியமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுக்கும் கார்த்திக்கு எதுவுமே புரியலை. என்னடா இவங்க நாம ஒன்று கேட்டுட்டு இருந்தால் இவங்க சம்மந்தம் இல்லாமல் பதில் சொல்லிட்டு இருக்காங்களே, அப்போ மகேஷ் கூட கல்யாணம் நடக்காம வேறு யார் கூட நடக்க போகுது, வேறு யார் மாப்பிள்ளை இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை வச்சுட்டு இருக்காரு.
என்ன மேடம் சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறது எனக்கு எதுவுமே வந்துட்டு புரியலை மேடம், எதாக இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி அந்த இடத்துல சொல்கிறாரு. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாரு, ஆமாம் நான் வந்துட்டு மகேஷ் கூட வந்து ரேவதியை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ, சரி மேடம் அப்போ வேறு யாராவது மாப்பிள்ளை இருக்காங்களா சொல்லுங்கள், யாருக்கு மேடம் கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப ஆர்வமாக வந்து கேட்டுட்ருக்காரு. மாப்பிள்ளை இருக்கான், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் இருக்கான், அவனை தவிர வந்துட்டு ரேவதிக்கு ஒரு நல்ல பையனே வந்து கிடைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வளோ நாளாக சொல்ல வேண்டியதானே மேடம், அவனுக்கே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம்ல, அப்போனா இந்த கல்யாணத்தை வந்து உடனே தடுத்து நிறுத்துங்க மேடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அதெல்லாம் வந்து இந்த கல்யாணத்தை நான் இப்போ தடுத்து நிறுத்த முடியாது, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் கார்த்தி வந்துட்டு இதை விட என்ன மேம் முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் கேட்குறாரு. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இப்போ மட்டும் இந்த கல்யாணத்தை நான் தடுத்து நிறுத்தினேன் அப்படின்னு வச்சுக்கோயேன், அதுக்கு அடுத்த செகண்டே வந்து அந்த பரமேஸ்வரி அம்மா வந்து அவங்களோட பேரனுக்கு வந்துட்டு ரேவதியை வந்து பொண்ணு கேட்டு வந்து நிற்பாங்க, கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்லி கட்டாயப்படுத்துவாங்க. அந்த ஒரு விஷயம் நடந்துடக்கூடாது அப்படின்னு தான் வந்து இந்த கல்யாணத்தை நான் நிறுத்தலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் கார்த்தி பயங்கர ஷாக்காகி அந்த இடத்துல நிற்கிறாரு. ஏன் மேடம் அதுக்கு என்ன மேடம் பிரச்சனை, அதுக்கும் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, என்ன கார்த்தி மறந்துட்டியா, நான் ஆல்ரெடி அவங்களுக்கு சவால் விட்டுருக்கனே, அது உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் நான் யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் கொடுப்பனே தவிர உங்களோட பேரனுக்கு என்னோட பொண்ணை நான் எந்த காலத்துலையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருக்கேன், அவங்கக்கிட்ட சவாலும் விட்டுருக்கேன், அவங்க வந்துட்டு அதையும் பார்த்துடலான்னு சொல்லிட்டு என்னோட பேரனுக்கு உன்னோட பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி வச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பதிலுக்கு என்கிட்ட சவால் விட்டுருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நான் மட்டும் இந்த கல்யாணத்தை இப்போ நிறுத்தினேன் அப்படின்னா அது வந்துட்டு அவங்க பேரனுக்கு வந்து நான் என் பொண்ணை கொடுத்த மாதிரி ஆகிடும், அதனால நான் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி மேடம், சரி அப்போ வந்து அந்த ஸ்பாட்டில் நிறுத்தி அப்போ யார் மேடம் மாப்பிள்ளை, யாரை மேடம் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கப்ப, அதான் நான் சொன்னேனே ஒருத்தன் இருக்கான், அவனை விட ஒரு நேர்மையானவன் நல்லவன் வந்து என்னோட பொண்ணுக்கு வந்து எப்பவும் கிடைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி அவன் யாருன்னாவது சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அந்த பையனே வந்துட்டு நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் கார்த்தி பயங்கர அதிர்ச்சியாகி அந்த இடத்துல பார்த்துட்டு இருக்காரு. என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்துட்டு கேட்டுட்டு இருக்காரு. ஆமாம் கார்த்தி, ரேவதிக்கு ஏற்ற சரியான மாப்பிள்ளை நீ தான், உன்னை தவிர அவளுக்கு வந்துட்டு வேற நல்ல பையன் வந்து கிடைக்கவே மாட்டான். ஏன்னா நீ இத்தனை வருஷமாக எங்கள் வீட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்க, ஒரு சின்ன தப்பு கூட உன் மேலே கிடையாது, நீ வந்து எங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ விசுவாசமாக இருக்க அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கிறப்ப உன்னை விட அவளுக்கு என்ன நல்ல மாப்பிள்ளை வந்து கிடைச்சிட போகிறான், அதனால நான் உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், உனக்கு என்ன தோணுது, உன்னோட முடிவை வந்து நீ சொல்லு கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. இதை கேட்டதும் கார்த்தி வந்துட்டு என்ன மேடம் சொல்கிறீங்க, ரேவதி கழுத்தில் நான் தாலி கட்டுறதா, ஐயோ மேடம் அதெல்லாம் வந்துட்டு சரி வராது மேடம், அவங்களுக்கும் எனக்கும் ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. என்ன கார்த்தி சொல்கிற, உன்னை வந்து நான் எவ்வளோ நம்பியிருக்கேன், அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு நீ வந்து இந்த பதிலை சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னோட பேச்சுக்கு அடுத்த பேச்சு நீ பேச மாட்ட, எங்கள் குடும்பத்துக்கு விசுவாசமாக இருக்க, அப்படி இருக்கிறப்ப ஏன் கார்த்தி இதுக்கு நீ ஒத்துக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி கார்த்தியை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாரு, இல்லை மேடம், அவங்க வந்துட்டு உங்களோட பொண்ணு, அப்படி இருக்கிறப்ப நான் வந்து உங்கள் குடும்பத்தை வந்து பாதுகாக்கணுமே தவிர உங்கள் வீட்டில் வந்து நான் வந்து மாப்பிள்ளையாக இருக்கக்கூடாது, எனக்கு அந்த இதெல்லாம் கிடையாது மேடம், அதனால நான் வந்துட்டு ரேவதிக்கு ஏற்ற ஜோடி கிடையாது, நீங்கள் வேறு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி அந்த இடத்துல சாதாரணமாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. இது எல்லாமே வந்து அந்த சாமுண்டீஸ்வரிக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. பிடிச்சி போய் தான் சொல்லிட்டு இருக்காங்க, என்ன கார்த்தி நான் இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன், உன்னை விட அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான், சரி எதுக்காக என் பொண்ணு வந்து இந்த ரீசனுக்காக மட்டும்தான் வேணான்னு சொல்கிறியா, இல்லை வேறு காரணம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை வந்து நான் ஒன்றும் பெரிய காரணமாக எடுத்துக்கல கார்த்தி, எப்படி இருந்தாலும் உன்னை வந்து என்னோட குடும்பத்தில் ஒருத்தனாக தான் பார்க்குறேன், அப்போ என் குடும்பத்தில் படுற கஷ்டத்துக்கு வந்து அதில் நீயும் தானே வந்து நல்லது கெட்டது எல்லாமே நீயும் தானே பகிர்ந்துக்கணும், அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீ எடுத்துக்கணும், அவளுக்கு நீ ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. அதை மட்டும் என்னால் பண்ண முடியாது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி திரும்ப திரும்ப கேட்குறாங்க, சரி பரவாயில்ல, அதை விட என்ன காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் மட்டும் இந்த உண்மையை சொன்னேன் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்க மாட்டீங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி சொல்கிறாரு. சரி பரவாயில்ல, என்ன உண்மைன்னு தான் சொல்லு, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கலாமா வைக்கக்கூடாதான்ட்டு நான் வந்து முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ஸோ அதை விடுற மாதிரியே தெரியல, அவங்க வந்துட்டு ஸ்ட்ராங்காக வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இல்லை மேடம், நான் என்ன சொல்ல வரேன்னா எனக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னோட மனைவி வந்து இறந்துட்டா, அதனால நான் வந்துட்டு வேறு எந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்திலே தான் நான் வந்து இருந்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ரேவதியும் ஒத்துக்க மாட்டா, நீங்களும் ஒத்துக்க மாட்டீங்க, அதனால வேணாம் மேடம், வேறு மாப்பிள்ளை பார்த்துக்கலாம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் சொல்கிறாரு. இதை கேட்டதும் நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ஓ இதுதான் பிரச்சனையா, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாதுப்பா, ஏன் நம்ம ரேவதி எடுத்துங்க, ரேவதிக்கும் அப்படி தான், அவளுக்கும் ஒரு பையனோட கல்யாணம் ஆகி ஒரு குழந்த கூட இருக்குது. அந்த குழந்தைய வந்துட்டு அவன் வந்துட்டு திடீர்னு வந்து இறந்துட்டான். அப்படி இருக்கிறப்ப அந்த குழந்தைய வந்துட்டு அவள் வந்து ஆசிரமத்தில் வந்து விட்டுருக்கா. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த குழந்தைய தான் அவள் தத்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட தான் இருக்கா. அதனால வந்துட்டு அவள் வந்துட்டு இதை வந்து எந்த தப்பாகவும் நினைக்க மாட்டா. அதே போக எனக்கும் அந்த இது வந்து பெரிய தப்பாக தோணலை. ஏன்னா வந்துட்டு உன்னோட மனைவி இறந்துட்டாங்க, அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு உங்களோட வாழ்கிறதுக்கு தான் கொடுத்து வைக்கல. என்னோட பொண்ணுக்கு ஏற்ற சரியான ஜோடி நீதான்ப்பா, அவளும் வாழ்க்கை இழந்தவ தான், நீயும் வாழ்க்கை இழந்தவ தான். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு எல்லாமே வந்துட்டு நீங்கள் கரெக்டாக வாழ்வீங்க. அதனால் இதில் எனக்கு முழு சம்மதம் தான். நீ நார்மலாக இருக்கிறத விட இப்போ சொன்ன பதிலுக்கு அப்புறம் தான் உன்னை வந்து என்னுடைய மாப்பிள்ளையாக்கிக்கணும்னு எனக்கு வந்து இன்னும் வந்து ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன சொல்கிறீங்க, வள்ளிக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ஆமாம் ஆமாம், ஆனால் அவளுக்கு குழந்தை இருக்கிற விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாத மாதிரி தான் அவள் இத்தனை நாள் வரைக்கும் காட்டிகிட்ருக்கா. ஆனாலுமே எனக்கு அது தெரியும், அந்த உண்மையை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, எனக்கே தெரியாமல் அவள் வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கார்த்தி வந்துட்டு அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது அந்த இடத்துல. அதுக்கு தான் சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, சரிப்பா நீ வந்து இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி கார்த்தியை பார்த்து சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் கார்த்திக்கும் வந்துட்டு லைட்டாக மனசு மாறுது. சரி ஓகே, நம்ம ரேவதிக்கு வந்துட்டு அவங்களுக்குமே ஒரு குழந்தை இருக்குது, அதை வேறு நம்ம தத்தெடுத்து வளர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல இதுவும் நம்மளுக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி, சரிங்க மேடம் நீங்கள் சொல்கிறதுக்காக நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. கண்டிப்பாப்பா நீ வந்து இதை ஒத்துப்பி எப்படி எடுத்துப்ப அப்படின்ற ஒரு பதட்டத்திலே இருந்தேன், ஆனால் நீ ஒத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க, அது போக இந்த விஷயம் வந்துட்டு வேறு யாருக்கும் தெரியக்கூடாது, நம்ம ரெண்டு பேருக்குள்ளே மட்டும்தான் இருக்கணும், ரேவதிக்கு கூட தெரியக்கூடாது, நீ அவளோட கழுத்தில் தாலி கட்ட போகிறது சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சரிங்க மேடம் நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரிப்பா நீ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை வந்து சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்போ வந்துட்டு இதெல்லாம் மயில் வாகனம் வெளில நின்று பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் அவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்கிறத வந்து அவர் வந்து நோட் பண்ணல, அது கேட்கல வெளியில், ஆனால் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் கேட்குது. அப்போ வந்துட்டு கார்த்திக் அங்கேருந்து வெளியில் வராரு. உடனே மயில் வாகனம் போயிட்டு, என்னப்பா இவ்வளோ நேரம் அத்தைக்கிட்ட பேசிகிட்டு இருக்க, என்ன ஏதோ ரகசியம் பேசுகிறீங்களா, என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனம் வந்து கேட்குறாரு. இதுக்கு வந்துட்டு நம்ம கார்த்தி வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காரு, சாமுண்டீஸ்வரி மேடம் கூட இதை வெளியில் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க, அப்படி இவங்கிட்ட சொன்னோம் அப்படின்னா இவர் போய் எல்லார்கிட்டையுமே சொல்லிடுவார், இவர் சரியான ஒரு ஓட்டவாயி, அப்படி இருக்கிறப்ப இவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லாமல் இருக்கிறதே நல்லது தான் அப்படின்னு நினச்சிட்டு, என்ன கார்த்தி நான் கேட்டுகிட்டே இருக்கேன், ரொம்ப சைலண்டாகவே நின்றுட்டுருக்கேன், என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை இது இல்லை அதெல்லாம் எதுவுமே ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. என்ன இவன் எதையோ நடந்திருக்கு, நடந்த மாதிரி தான் இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்தா ஏதோ ரகசியம் பேசின மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் இவன் எதுக்காக மறைக்கிறான், இல்லை இல்லை இவன் பொய் சொல்கிறான்ட்டு இவன் கண்ணிலே தெரியுது, கண்டிப்பாக ஏதோ நடந்திருக்கு என்னன்னு தெரியலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்துட்டு நம்ம மயில் வாகனம் வந்து யோசிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. அப்போ வந்து காலையில் வந்து விடிஞ்சிருது. பார்த்தா நம்ம ரேவதி வந்துட்டு மணப்பெண் கோலத்தில் வந்துட்டு ஃபுல்லாக வந்து ரெடி ஆகி செம க்யூட்டாக வந்து அந்த இடத்துல நின்றுட்டுருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி அவங்கள பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னோட பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு அவங்கள பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரேவதிக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. அதுக்கப்புறம் அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க, உங்களோட பொண்ணாச்சே, அவங்க எப்படி இருப்பாங்க, உங்களை மாதிரி தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரிக்கு ஒரே சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாகி அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி காலில் வந்துட்டு அந்த ரேவதி வந்துட்டு காலில் விழுகிறாங்க. விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இவங்களும் ஆசீர்வாதம் பண்ணி அமுச்சு வச்சுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மாப்பிள்ளை வந்துட்டு அந்த மணவரையில் வந்து உட்காந்துருக்காரு. உட்காந்துருக்கப்ப பார்த்தோம்னா இங்கே எல்லாருமே வெயிட் இருக்கிற இடத்துல வந்துட்டு நம்ம மாயாவும் உட்காந்துருக்காங்க. சீக்கிரமாக அந்த கல்யாணம் எப்போ முடிய போதோ தெரில, கல்யாணம் முடிஞ்சாதான் அந்த சொத்தை நம்ம ஈஸியாக ஆட்டையை போடலாம் அப்படின்னு வந்துட்டு நம்ம மாயாவும் வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து அந்த டாக்டர் வந்து உட்கார்றாங்க. அவங்கள பார்த்ததும் நம்ம மாயாவுக்கு ஒரே பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆஹா என்ன இவங்க இப்படி வந்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்களே அப்படின்ட்டு பார்த்துட்டே இருக்காங்க. அவங்களும் எதுவுமே பண்ணலை, கல்யாணத்தை மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே சைலண்டாகவே இருக்காங்க. என்ன இவங்க பக்கத்தில் வந்து உட்காந்து இவ்வளோ சைலண்டாக இருக்காங்களே, அவங்க நினச்சா இந்நேரத்துக்கு உண்மையை சொல்லி நான் எங்கள் ரெண்டு பேரையும் போட்டு கொடுத்துருக்கலாம், எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்களே அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே வந்து நம்ம மாயா வந்து யோசிச்சுட்டே இருக்க மாதிரி தான் அந்த இடத்துல காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த டாக்டர் சொல்கிறாங்க, என்ன மாயா, நான் என்னடா இவ பக்கத்தில் உட்காந்துருக்கா அமைதியாக இருக்காளே எதுவுமே சொல்லலை அப்படின்னு தானே யோசிச்சுட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை டாக்டர் நான் அப்படிலாம் யோசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி அதுக்கெலாம் ஒரு நேரங்காலம் இருக்குது, எப்பப்போ பேசணுமோ நான் அப்பப்போ பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் வந்து சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அப்போ வந்துட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி கரெக்டாக நிற்கிறாங்க. அப்போ வந்துட்டு பட்டு வேஷ்டி ஃபஸ்ட்டு பட்டு சட்டையை வந்துட்டு நம்ம கார்த்தியை வந்து போட சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம சந்திரா வந்துட்டு சொல்கிறாங்க, அக்கா இவனை எதுக்குக்கா அதெல்லாம் போட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, எல்லாம் ஒரு காரணம் தான், நீ உன்னோட வேலையை பாரு, கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியையும் வந்து பட்டு வேஷ்டி பட்டு சட்டை போட சொல்கிறாங்க. மயில் வாகனமும் போட்டிருக்காரு. அப்புறம் கார்த்தியை வந்து போட்டுட்டு அந்த இடத்துல நிற்கிற மாதிரி இருக்குது. கார்த்தி கரெக்டாக நான் சொல்கிறப்ப மணவரையில் வந்து நீ உட்காந்துடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க. சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை வந்து ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.